மகேந்திரபுரம் என்னும் நாட்டை ஆண்டு வந்தார்கள். இப்படி சில காலம் கழிந்ததுடன் சூரபத்மன் ஆட்சிக்கு வந்தார். சூரபத்மனுக்கு நீண்டலாக ஒரு மனக்கவலை வந்தது. மானிடனாக பிறந்துவிட்டால் மாண்டு விடுகிறார்கள். தன்னுடைய குலகுருவான சுக்கராச்சாரியாரை அழைத்து அவரிடம் கேட்டார், குருநாதா, நான் மாண்டு போகாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு சுக்கராச்சாரியார் அவர்கள் சிவபெருமான் எதற்காக இங்கு வந்தாய், ஏன் வந்தாய் என்று கேட்கிறாய். அப்பொழுது வீரபாபு சொல்கிறார், சூரபத்மா, நான் முருகனின் தூதுவன், என் பெயர் வீரபாபு, சிறையில் அடைத்து வைத்திருக்கும்
தள்ளி தள்ளி.
ஏ வீரபாபு!
மேலே இடிச்சு மெல்லமா வாங்க. ஏய், திரும்பி வாங்க. முன்னாடி வா, முன்னாடி வா. மா, தள்ளி நிப்பாட்டுங்க. முன்னாடி வா, முன்னாடி வா, முன்னாடி வா. ஏய், முன்னாடி வந்து, முன்னாடி வந்து, முன்னாடி திரும்பி நின்னு ஓடு. முன்னாடி திரும்பி, முன்னாடி திரும்பி, முன்னாடி திரும்பி, திரும்பி, திரும்பி.
தாரகாசுரன் தலை கொண்டு வாங்க.
ஏய், தலையை தூக்கி வாப்பா, தலையை தூக்கி வாப்பா.
சிங்கமுகாசுரன் வந்து கொண்டிருக்கின்றார். யார் அந்த சிங்கமுகாசுரன்? நம் நாட்டின் மீது படையெடுப்பது, அதை பார்க்கலாம் என்று.
ஏய், மெல்லமா, மெல்லமா, மெல்லமா.
<laughs> இந்த சின்ன பாலகனாக என்னிடம் சண்டைக்கு வருகிறார், அதையும் பார்த்து விடுவோம் என்று சொல்லி சிங்கமுகாசூரன் மிகவும் பயங்கரமான ஆயுதத்தோடு போருக்கு தயாராகிவிட்டார். சூரபத்மன் வந்து கொண்டிருக்கின்றார். எல்லாரும் வழி விடுங்க. மிக கோப கனலுடன்
வழி விடுங்க.
என்று
தயவு செய்து.
ஹலோ ஐயா, வாங்க, கொஞ்சம் நில்லுங்க.
ஏய், நிப்பாட்டு, தப்பு நிப்பாட்டு, தப்பு நிப்பாட்டு. வெற்றிவேலுக்கு, வீரவேலுக்கு, கார்த்திகேயனுக்கு, கதிர்வேலுக்கு, ஹரேரா, ஹரேரா, ஹரஹரேரா. பக்தர்கள் ரெகுலராகவே ஒரு உதவி அரோகரா கோஷம் எழுப்புனீங்கன்னா அந்த கடைசி ஸ்லோகமா அரகரோஹரான்னு வரணும். ரெகுலரா சொல்லி அரகரோஹரா. கடுமையாக 6 நாட்கள்ல விரதம் இருந்திருக்கீங்க. இறுதி போர் உங்க விரத பலன் கண்டிப்பாக முருகப்பெருமானிடம் சென்றடைய நாங்கள் எங்களது நிர்வாகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வதம் செஞ்சு முடிச்ச உடனே தயவு செய்து யாரும் முண்டி மோதி சுவாமியை பக்கம் வராதீங்க. ஒரு 5 நிமிஷம் நின்னீங்கன்னா ஃப்ரீயா பார்த்துடலாம். தயவு செய்து வடக்கு வாசல்ல யாரும் வந்துடாதீங்க. கிழக்கு வாசல்ல மட்டும் வாங்க. ஒவ்வொருத்தரா வாங்க. 6 நாள் மட்டும்தான் விரதம். விரதத்துக்கு காப்பு கட்டினவங்க மரத்துல தங்களது காப்புகளை கழட்டிருங்க. விரதத்தை இன்றுடன் சம்காரம் முடிச்ச உடனே நிறைவு செஞ்சிடலாம். பெண்கள் தங்கள் கழுத்தில் எழுந்துக்க நகைகளை பத்திரமா தெரிவிக்கலாம்.
முருகப்பெருமான் சூரபத்மனும் மிக கடுமையாக சண்டை போடுறாங்க. இந்த சண்டை போடும் பொழுது சூரபத்மன் கிட்ட இருக்கக்கூடிய பற்பல ஆயுதங்கள் அனைத்தையும் இழந்து விடுகிறார். சூரபத்மனுடைய இன்னும் ஒரு நாள் உனக்கு அவகாசம் தருகிறேன், இன்று போய் நாளை வா, இந்திராதி தேவர்களை விடுவி
வீர மரபு அல்ல என்ற காரணத்திற்காக முருகப்பெருமான் மீண்டும் திரும்ப வருமாறு அழைக்கிறோம். முருகப்பெருமான் திரும்ப ரிட்டர்ன் வாங்க. ஏனென்றால் போர்க்களத்தில் வந்து சூரபத்மன்கிட்ட எந்த விதமான ஆயுதமும் இல்லை இல்லை என்ற காரணத்தினால போர் புரியவில்லை. முருகன் மீண்டும் ரிட்டர்ன் வர்றாங்க. மறுநாள் திரும்ப போர் புரிவதற்காக. கரெக்டா சொல்லிருக்கீங்களா? திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு.
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு. முருகப்பெருமானுடைய வேலானது முருகப்பெருமான் புறப்பட்டு
வீர மரபு அல்ல என்ற காரணத்திற்காக முருகப்பெருமான் மீண்டும் திரும்ப வருமாறு அழைக்கிறோம். முருகப்பெருமான் திரும்ப ரிட்டர்ன் வாங்க. ஏனென்றால் போர்க்களத்தில் வந்து சூரபத்மன்கிட்ட எந்த விதமான ஆயுதமும் இல்லை இல்லை என்ற காரணத்தினால போர் புரியவில்லை. முருகன் மீண்டும் ரிட்டர்ன் வர்றாங்க. மறுநாள் திரும்ப போர் புரிவதற்காக.